துளாராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எவ்வாறாகன்னு பார்க்கலாமா? ஆகஸ்ட் அப்போ குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்குறது விசேஷம். சுக்கிரன் தான் கையோடு வச்சுக்கிறது விசேஷம். சுக்கிரங்கிறது அம்பாள், குருங்கிறது சிவன். அதேமாரி கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது அன்அவாய்டபிள். இடம் மாறலாம், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம் ஆகஸ்ட் 15க்கு மேலே. இப்போ சம்பாதிக்கிறது வீண் செலவாக இல்லாமல் அது பயனுள்ள செலவாக இருந்தால் நல்லது. செலவில் நிறைய விஷயம் இருக்குது. சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. பெரிய லெவலில் மருத்துவ செலவுகள் இல்லை, வருத்தப்பட வேண்டாம். அந்நிய செலாவணிகள் அனுகூலமாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்க துளாராசி என்பவர்கள் நல்ல பக்கத்தில் உள்ள அருகாமையில் உள்ள சிவாலயங்கள் சென்று வழிபடுவது, மகாலட்சுமி வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது ரொம்ப விசேஷம். முடிந்த அளவுக்கு க்ஷேத்திராலயங்கள் போகிறது அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நீங்கள் வந்து மேற்கொண்டால் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும்.